சிவாய நம. கேடிஎஸ் நேயர்களே, நான் சாமுண்டீஸ்வரி. இன்று நாம் காணவிருக்கும் தலைப்பு பத்மபாதர். பத்மபாதர்னா யாரு, அவரை பத்தி நாம இப்ப தெரிஞ்சுக்கலாம். பத்மபாதர் அப்படின்றவர் ஆதிசங்கரர் உடைய சீடர்களுள் ஒருவர். இப்போ நரசிம்ம சுவாமி அப்படின்னாலே எல்லாருக்கும் பயத்தோட கலந்த பக்தி இருக்கும் இல்லையா? ஏன்னா அவருடைய அவதாரம் வந்து அவ்வளவு பயமா இருக்கும். நரசிம்ம சுவாமியுடைய அவதாரம். அவரையே ஒருத்தன் கட்டி இழுத்துட்டு வரான் அப்படின்னு பார்த்தா அப்போ அவன் வந்து எந்த அளவுக்கு பக்தியா இருப்பான், அந்த பக்திக்கு இவர் வந்து அடிபணிஞ்சிருக்கிறாரு அப்படின்றத பத்தி நாம இப்போ பார்க்கலாம். அதாவது வந்து பத்மபாதர் என்பவர் ஆதிசங்கரர் உடைய மாணவர். அவர் என்ன பண்ணிருக்காரு, ஆதிசங்கரர் ஒரு கரையில மறுபக்கமா இருக்கிறாரு, இந்த பத்மபாதர் வந்து அடுத்த பக்கத்துல இருக்காரு. அவர் என்ன பண்ணிருக்காரு, குரு கூப்பிடுறாரு, பத்மபாதா வா அப்படின்னு கூப்பிட்ட உடனே அவர் குருக்கெல்லாம் அந்த காலத்துல எல்லாம் நிறைய மரியாதை கொடுப்பாங்க. மாதா பிதா அடுத்த ஸ்தானம் வந்து குரு தான். அப்போ அந்த அளவுக்கு மரியாதை. இப்பவும் ஒரு சிலர் மரியாதை கொடுக்கிறார்கள், ஆனா ஒரு சிலர் வந்து கொடுப்பது இல்லை. இப்போ பள்ளிக்கூடங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா எவ்வளோ எவ்வளவோ விஷயங்கள்லாம் நாங்கள் பா பார்க்குறேன், கேள்விப்படுறேன். இப்போ குருன்ற ஸ்தானத்துக்கு ஆசிரியர்களுக்கு அந்த அளவுக்கு மரியாதை இல்லை, அது என்னன்னு தெரியல. இன்றும் பார்த்தீங்கன்னா ஆன்மீக ஸ்தலங்கள் ஒரு சில இடங்களில குருவுக்கு இன்றும் மரியாதையெல்லாம் கொடுக்கறாங்க. ஒரு சில ஆதீனங்கள், நிறைய ஆதீனங்கள்லாம் இருக்கு. ஆதீனங்கள்ல இருக்கக்கூடிய குருமகானுக்கு இன்றும் வந்து அவர்களுடைய சீடர்கள் எல்லாம் மரியாதை கொடுத்து கொண்டு தான் இருக்கிறார்கள். நிறைய இடங்களில ஆசிரியர்களுக்கும் இன்றும் மாணவர்கள் மரியாதை கொடுத்துதான் இருக்கிறார்கள். ஒரு சில இடங்கள்ல தான் குருன்ற ஸ்தானத்துக்கு மரியாதை இல்லாம இருக்கு. ஆனா அந்த காலத்துல பாத்தீங்கன்னா ஆதிசங்கரர் அந்த கரையில இருந்து இந்த கரைக்கு வான்னு கூப்பிட்ட உடனே இந்த பத்மபாதர் வந்து நம்ம குரு நம்மளை கூப்பிடுறாரு அப்படின்னு சொல்லிட்டு கட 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 கடன்னு நடந்து இந்த கரைக்கு வந்துட்டாராம். ஆறு ஓடிட்டு இருக்கு. அப்ப யோசிச்சு பாருங்க, அந்த ஆறுல எப்படி நடக்க முடியும் நம்மளால? அவர் அதை யோசிக்கவே இல்லை. இங்க ஆறு இருக்குது, ஆறு ஓடுதே, நம்மளால கடந்து போக அந்த சைடு முடியுமா அப்படியெல்லாம் அவரு யோசிக்கல. நம்மளுடைய குரு கூப்பிட்டாரு, நம்ம போகணும், அது மட்டும்தான் அவருடைய நினைப்புல இருந்துச்சு.
இந்த கரைக்கு வந்துட்ட உடனே பாக்குறாரு, அட நம்ம எப்படிடாப்பா இந்த கரையை நம்ம கடந்து வந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கும் பொழுது கங்கை ஆறு அவர் நடந்து வராரேன்னு சொல்லிட்டு தாமரை பா இதழை வந்து ஒவ்வொரு அடிக்கும் வச்சதா புராண கதைகள் கூறுகிறது. இந்த ஆதிசங்கரரே அவருடைய வாழ்க்கை வரலாறுன்ற நூலில் இதை எழுதியிருக்கிறதாக சொல்றாங்க. அப்படி கங்கையாரே அந்த தாமரைய வர வச்சு ஒவ்வொரு பாதமா அவர் வைக்கும்போது அந்த தாமரை மேல வச்சு போனதா குரு கிட்ட சொல்றாங்க. அந்த அளவுக்கு குரு பக்தியோட இருந்தவர் தான் பத்மபாதர். அந்த பாதங்களை வந்து அந்த இது கமலத்து மேல அந்த தாமரை மேல வச்சுட்டு வந்ததுனால அவருக்கு அந்த பெயர் வந்தது. அப்படி இருக்கும் பொழுது அவருக்கு ரொம்ப நாளா ஒரு ஆசையா, நரசிம்ம சுவாமிய நம்ம பார்க்கணும், நரசிம்மருடைய தரிசனத்தை நாம பார்க்கணும் அப்படின்னு ஆசையா. எல்லாரும் வந்து நம்ம உடனே கடவுளை பார்க்கணும்னா நம்மளாலெல்லாம் பார்த்துட முடியுமா? அதுக்கெல்லாம் எவ்வளவு தவம் பண்ணணும், எவ்வளவு கஷ்டப்படணும். கஷ்டப்படாம நாம இறைவனை பார்க்கவே முடியாது. அப்போனா நிறைய தவம் பண்ண பண்ண பண்ணதான் இறைவன் வந்து நமக்கு காட்சி கொடுப்பார். இப்ப நம்மளுக்கெல்லாம் வந்து இல்லற வாழ்க்கையில இருக்கிறதுன்றது அது ரொம்ப சாத்தியம் கிடையாது. அதே மாதிரி இல்லறம் இல்லாத வாழ்க்கையில இருக்கிறவங்களுக்கும் அந்த காலத்துல இருந்த மாதிரி தவ வாழ்க்கையில இருந்து இறைவனை பார்க்கணுன்றது ரொம்ப ரொம்ப கடினமான விஷயம்தான். அதனால முயற்சி பண்ணால் கண்டிப்பாக நாம இறைவனை பார்க்கலாம். அதனால அந்த பத்மபாதர் என்ன பண்ணிருக்காரு, நம்ம எப்படியாவது நரசிம்ம சுவாமியுடைய அவதாரத்தை பா பார்த்துடணும். விஷ்ணுவுடைய அவதாரம் வந்து நரசிம்ம அவதாரம் இல்லைங்களா, அதை நம்ம எப்படியாவது பார்த்துடணும் அப்படின்ற ஒரு வைராகியத்துல என்ன பண்ணாரு, காட்டுக்கு போய் தவம் பண்ண ஆரம்பிச்சார். நாம எல்லாரும் நினைப்போம், ஏன் காட்டுக்கு போய் தவம் பண்ணணும், அந்த தவத்தை வீட்லயே பண்ணலாமே அப்படின்னு நினைப்போம் இல்லைங்களா. ஏன் காட்டுக்கு போய் தவம் பண்ணணும்னா ஒரு அமைதியான இடம் அதுதான், காடுதான். வீட்டுல எல்லாம் நாம தவம் பண்ணோம்னா என்ன பிரச்சனைனா, ச என்ன சமைக்கிறாங்களோ அந்த வாசனை வரும், என்ன சத்தம் போடுறாங்களோ அந்த சவுண்டு கேட்கும். என்ன இந்த மாதிரி பல இடையூறுகள் எல்லாம் வீட்டுல தவம் பண்ணும்போது இருக்கு. ஆனா காடு வந்து அமைதியான இடம், அந்த இடத்துல எந்த தொந்தரவும் இல்லை, அமைதியா உட்கார்ந்து நாம தியானம் பண்ணலாம். அதனாலதான் எல்லாரும் வந்து காட்டை தேர்ந்தெடுப்பார்கள் அந்த காலத்துல. அப்படி தேர்ந்தெடுத்துட்டு இந்த பத்மபாதர் போய் காட்டுல உட்கார்ந்து தியானம் பண்றாரு. தியானம் பண்ணிட்டு இருக்கும்போது ஒரு வேடன் வந்து போயிட்டு வந்துட்டு போயிட்டு வந்துட்டு இருக்கிறான் தினம். பார்க்கும்போது இவரு தினமும் கண்ணை மூடிட்டு உட்கார்ந்துட்டு இருக்கிறார். அந்த வேடனுக்கு தியானம்னா என்னன்னு தெரியுமா? ஒன்னும் தெரியாது. அவர் படிப்பறிவு இல்லாதவர். இறை இறைவனை பத்தி தெரியும், கடவுள் இருக்கிறாரு, அவ்வளவுதான். அவர் எப்படி இருப்பாரு, என்ன ஏது எதுவுமே அவருக்கு தெரியாது. ஆனா இந்த பத்மபாதர் வந்து தியானம் இருக்கிறத பார்த்துட்டு இவர் ஏன் கண்ணை மூடிக்கிட்டே உட்கார்ந்துட்டு இருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட கேட்கிறாராம், நீ என்ன பண்ற? நானும் அந்த பக்கம் போகும்போது வரும்போதெல்லாம் பாக்குறேன், நீ என்ன கண்ணை மூடிட்டே உட்கார்ந்துட்டு இருக்கிறியே அப்படின்னு கேட்கிறாராம். நான் தியானம் பண்றேன் அப்படின்னு. தியானமா அப்படின்னா என்னது? நான் நரசிம்ம சுவாமியை பார்க்கணும், அதுக்கோசரம் நான் தியானம் பண்றேன். நரசிம்மரா அப்படின்னா என்னது? ஏன்னா அவருக்கு தெரியாது நரசிம்ம அவதாரம்னா என்னதுன்றது அவருக்கு தெரியாது. அதனால கேட்கிறாரு, நரசிம்மரா அப்படின்னா என்னது அப்படின்னு கேட்கிறாரு. கேட்கும் பொழுது மனிதன் பாதி மிருகம் பாதி கலந்தது தான் நரசிம்மர். அவரை பத்தி சொன்னா உனக்கு ஒன்றும் தெரியாது போ அப்படின்னு சொல்லிட்டு இவர் பாட்டி இவர் உட்காந்து தியானம் பண்ண ஆரம்பிக்கிறார். அப்போ அந்த வேடன் சொன்னானா, இன்னைக்கு அந்தி சாயறதுக்குள்ள அந்த மிருகத்தை நானும் கூட்டிட்டு வரேன் அப்படி அப்படி சொல்லிட்டு போறாராம். போகும்போது வழியில நிறைய பாக்குறாராம். காட்டுல மானு, முயலு, சிங்கம் கிங்கம். சிங்கம்லாம் பார்க்கும்போது கூட அவன் என்ன சொல்லியிருக்கான் பத்மபாதரு, மனிதன் பாதி மிருகம் பாதி கலந்தது தானே நரசிம்மர்னு சொல்லி இருக்கிறாரு. சிங்கம்னு கூட சொல்லலை, சிங்கமுகன் கூட சொல்லலை. அதனால அது எப்படி இருக்கும் அவரால் கெஸ் பண்ணி கூட பார்க்க முடியல, அந்த உருவம் எப்படி இருக்கும்னு கூட. சரி, மனிதன் பாதி மிருகம் பாதின்றாங்களே, எங்க இருக்குதுன்னு காடு ஃபுல்லா அவன் தேடி பார்க்கறானான். அவன் சிந்தனை வந்து ஃபுல்லாவே அந்த நரசிம்ம அவதாரத்து மேலேயே தான் இருந்துச்சான். அப்போ காலையிலேருந்து ராத்திரி வரைக்கும், சாயந்தரம் அந்தி சாயிர வரைக்கும் தேடு தேடு தேடுன்னு தேடினா காட்டுல அந்த மாதிரி ஒரு மிருகமே கிடைக்கலையா. ச்சே, நம்மளால கொடுத்த வார்த்தையை காப்பாற்ற முடியல, நாம ஏன் உயிரோடு இருக்கணும் அப்படின்னு அந்த வேடன் நினைச்சானா. அப்பெல்லாம் வந்து அந்த வார்த்தைக்கு அவ்வளவு மதிப்பு இருந்தது. ஒரு சொல் நாம வார்த்தை வாக்கு கொடுத்தோம்னா அந்த வாக்கை நாம காப்பாற்றணும். அப்படி வந்து அந்த காலத்துல இருந்தது. இன்றும் இந்த காலத்திலயும் நிறைய பேர் கொடுத்த வார்த்தையை காப்பாற்றுவதற்கு நிறைய பேர் வந்து போராடுறாங்க. அது இந்த காலத்துலயும் அது நிறைய பேர் அது மாதிரி செய்யறாங்க. இன்னும் கேட்டா அந்த காலத்துல எல்லாம் அதிகம். இந்த பாமரன் அவன் படிப்பறிவு இல்லாதவன், அவனே என்ன நினைச்சிட்டான், நம்மளால கொடுத்த வார்த்தையை காப்பாற்ற முடியலையே, அந்தி சாயறதுக்குள்ள அந்த மிருகத்தை நான் கூட்டிட்டு வரேன்னு சொன்னவன் நம்மளால முடியலையே, இந்த உடல் இருந்து என்ன பயன், இந்த உயிர் இருந்து என்ன பயன், அப்படின்னு சொல்லி குதிக்கலாம் அப்படின்னுட்டு மலை மேல ஏறி குதிக்கிறதுக்கு போகும்பொழுது நரசிம்மன் வராராம். ஆஹா, இவரு தான் போல மனிதன் பாதி மிருகம் பாதியா இருக்கிறாரு, இவரை தான் போல அந்த பத்மபாதர் வந்து கேட்கறாருன்னு சொல்லிட்டு அங்க இருக்கிற கயரெல்லாம் அப்ப அந்த காலத்துல ஏறு செடி கொடி அதெல்லாம் தானே அங்க கடந்துச்சு, அதெல்லாம் போட்டு அதெல்லாம் அவரை போட்டு கட்டி இழுத்துட்டு வரானா அந்த வேடை வந்து பத்மபாதர் எதிர்க்க நிக்க வச்சு, தோ நீங்க கேட்டீங்க பார், அவரை அந்த மிருகத்தை நான் கூட்டிட்டு வந்துட்டேன் அப்படின்னு சொல்றாரு. அந்த பத்மபாதரு, நீ என்னத்தை கூட்டிட்டு வந்த, வெறும் செடி தான் தெரியுது, எங்க தெரியுது அப்படின்னுட்டு கேக்குறாராம். இதோ என் கண்ணுக்கு நல்லாவே தெரியுதே, உங்க கண்ணுக்கு தெரியலன்றீங்களே, தோ இருக்குது பாரு. அவன் வந்து அது வரைக்குமும் அவரை வந்து மிருகம் தான் நினைச்சிட்டு இருக்கிறான், இறைவன்ட்டு அவனுக்கு தெரியவே தெரியாது. தோ இருக்கு பாரு அப்படின்னு சொன்ன உடனே அவன் கண்ணுக்கு, பத்மபாதர் கண்ணுக்கு தெரியவே இல்லையாம். தெரியாம நீ போ அப்படின்னு சொல்லிட்டு திருப்பி அவரு தியானத்துல உட்காரும்போது அசரீரி தோன்றியதாம். அசரீரி தோன்றி என்ன பண்ணுச்சான், வந்திருக்கிறது நரசிம்ம அவதாரத்துல தான் மகாவிஷ்ணு வந்திருக்கிறாரு, நீ வந்து உன்னுடைய அகந்தையை ஒதுக்கிட்டு பார்த்தேன்னா அவர் வந்து உனக்கு தென்படுவார் அப்படின்னு சொல்லிட்டு மறைஞ்சிடுச்சான். அப்போ அவன் என்ன பண்ணானா, அவனுடைய அகந்தையை தான் தனக்குத்தான் இறைவன் தெரிவான், தனக்குத்தான் எல்லாம் தெரியும் அப்படின்ற கர்வத்தை எல்லாம் விட்டுட்டு பார்க்கும் பொழுது எம்பெருமான் மகாவிஷ்ணு அவர் கண்ணுக்கு நரசிம்ம அவதாரத்துல தெரிஞ்சாராம். அப்போ இவன் பண்ற கடுந்தவத்துக்கே கட்டுப்படாத மகாவிஷ்ணு வேடனுடைய அன்புக்கு அடிபணிஞ்சானாம். அவன் நினைப்பு காலையில இருந்து அந்தி சாயிர வரைக்கும் இவர் மேலேயே தான் இருந்தது. இவர் இறைவன் கூட அவனுக்கு தெரியாது இல்லைங்களா? இவரையே நினைச்சிட்டு இருந்த தொட்டு அந்த மனிதனுக்கு அவர் வந்து காட்சி கொடுத்தார். அதை போலதான் நமக்கும் சதா சர்வ காலமும் நாம இறைவனையே நினைத்து கொண்டிருந்தால் கண்டிப்பாக இறைவனுடைய அருள் நமக்கு கிடைக்கும். அந்த நாம தான் முயற்சி பண்ணணும். ரொம்ப கஷ்டம் இந்த கலியுகத்துல சதா இறைவனை நினைக்கணும்ன்றது ரொம்ப கஷ்டமான விஷயம்தான். ஆனால் முயற்சி பண்ணால் கண்டிப்பாக முடியும். நாம எல்லாரும் இறைவனை இறைவனையே சதா சர்வ காலமும் நினைத்து அவருடைய அருளை நாம் பெறுவோமாக என்று கூறி இந்த பதிவை நான் இத்துடன் நிறைவு செய்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணவும், ஷேர் பண்ணவும், சப்ஸ்கிரைப் பண்ணவும், கமெண்ட்ஸ் பண்ணவும். நன்றி.